பத்தாம் வகுப்பு படிக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலை இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு வினாயன் நாற்பத்தி நாலுக்குரிய இந்திய வரைபடங்கள். அதாவது வந்து எட்டு பிளேஸ் வந்து இந்திய வரைபடங்களை கேட்குறாங்க. அந்த எட்டு பிளேஸ் உரிய தகவல்கள் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தலைப்பு வாரியாக நான் இங்கே கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அனைத்து மாணவர்களுக்கும், குறிப்பாக நல்ல மதிப்பெண் பெறக்கூடியவர்கள், அதை தொடர்ந்து வந்து சுமாரான மதிப்பு ஆவரேஜ் மாணவர்களுக்கும் ஸ்லோ லேர்னர் மாணவர்களுக்கும் இந்த தலைப்பை இந்த தலைப்பில் சொல்லப்படுகின்ற தகவல்களை நீங்கள் பயிற்சி மேற்கொண்டால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். ஆனால் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இந்த தலைப்பு போவதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு தலைப்பு வந்து மலைத்தொடர்கள். மலைத்தொடர்களில் பார்க்கும்போது காரகோர மலை, லடாக் மலை, ஜாஸ்கர் குன்றுகள், ஆரவல்லி மலைகள், விந்திய மலைகள், சாத்புரா மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலைகள்லேருந்து ஒரு பிளேஸை வந்து கேட்குறாங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், மலைத்தொடர்னு ஒரு டாப்பிக்கை கொடுத்துட்டு அந்த மேப்பில் வந்து பயிற்சி கொள்ள பயிற்சி மேற்கொள்ளணும். ரெண்டாவது வந்து சிகரங்கள் கேட்குறாங்க. சிகரங்கள் பொறுத்த வரையில் பார்க்கும்போது உலகின் உயரமான சிகரம் எவரெஸ்ட். எவரெஸ்ட் சிகரம் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. இந்தியாவின் உயரமான சிகரம் வந்து கே டூ காட்வின் ஆஸ்டின் அதிகமாக வந்து கேட்டிருக்காங்க. மூன்றாவதாக பார்க்கும்போது தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் ஆனைமுடி ஒரு சில டைம் வந்து கேட்டிருக்காங்க. நான்காவதாக பார்க்கும்போது தமிழ்நாட்டின் மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா, அது வந்தும் கேட்டிருக்காங்க. அதைத் தொடர்ந்து இன்னொரு சிகரம் வந்து ஒரு முறை கேட்கப்பட்டிருக்கு. ஆரவல்லி மலைத்தொடரில் இடம்பெற்றுள்ள சிகரத்தின் பெயர் வந்து குருசிகார். குருசிகாரும் மேப்பில் வந்து ஒரு முறை கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கறது வந்து வளைகுடாக்கள். வளைகுடான்னு பார்க்கும்போது நான்கு வளைகுடாக்கள் மட்டும்தான் இந்தியாவில் இருக்குது. சரிங்களா? அவை ஒன்று வந்து ரான் ஆஃப் கட்ச், குஜராத் மாநிலத்தில் ரான் ஆஃப். எல்லாமே வந்து மூன்று, கிட்டத்தட்ட மூன்று வளைகுடாக்கள் குஜராத் மாநிலத்தில் இடம்பெற்றுள்ளது. ரான் ஆஃப் கட்ச், ரெண்டாவது வந்து கட்ச் வளைகுடா, மூணாவது வந்து காம்பே வளைகுடா. இந்த மூன்று வளைகுடாக்களை பார்த்துக்குங்க. நாலாவது வந்து மன்னார் வளைகுடா. நம்ம தமிழ்நாட்டுக்கிட்ட வரக்கூடிய ஒரு மலைத்தொ வளைகுடா வந்து மன்னார் வளைகுடா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. சரிங்களா? அடுத்த டாப்பிக்காக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கனாக்கா ஆறுகள். ஆறுகளில் பார்க்கும்போது மிக மிக அதிகமாக கேட்கப்பட்ட ஆறுகள் மொத்தம் வந்து மூன்று ஆறுகள் வந்து மிக அதிகமாக கேட்டிருக்காங்க. இருந்தாலும் ஆறுகளில் என்னென்ன சார் ஆறுகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. சரிங்களா? சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. இவற்றில் வந்து இந்தியாவின் மிக நீளமான ஆறாக கங்கையை வந்து அதிகமாக வந்து மேப்பில் கேட்டிருக்காங்க. அப்போ கங்கை கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை தொடர்ந்து வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் வந்து நர்மதை ஆறு, நர்மதை, தபதி, மாஹி இதெல்லாம் வந்து மேற்கு நோக்கி பாயுது இல்லைங்களா? அந்த நர்மதை வந்து அதிகமாக கேட்கப்பட்டிருக்கு. அப்போ நர்மதை ஆறு வந்து நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய ஆறுகள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி வங்கக்கடலில் கலக்கக்கூடிய ஆறுகள் குறிப்பாக வந்து தென்னிந்திய ஆறுகள். இதோட வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளும் வந்து சேர்க்கப்படுகிறது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கறது மகாநதி. சரிங்களா? மகாநதி, கோதாவரி. கோதாவரிக்கு இன்னொரு பேர் வந்து சொல்கிறாங்க விருதகங்கா அப்படின்றாங்க. அது வந்து தென்னிந்தியாவின் மிக நீளமான ஆறு. அது தொடர்ந்து வந்து கிருஷ்ணா, காவிரி, தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவது காவிரி ஆறு. காவிரி ஆறும் மேப்பில் வந்து மிக அதிகமாக வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கனாக்கா பீடபூமிகள். பீடபூமியை பொறுத்தவரையில் இந்தியாவில் வந்து தீபகற்ப பீடபூமிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. தீபகற்ப பீடபூமியில் முக்கோணம் வடிவம் கொண்ட ஒரு பீடபூமி எதுனா தக்கான பீடபூமி. தக்கான பீடபூமி அதிகமாக வந்து கேட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து மாலவ பீடபூமி, குஜராத்துக்கு கிட்ட வந்து மாலவ பீடபூமி. பீகார் பகுதியில் காணப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு பீடபூமி வந்து சோட்டா நாகபுரி பீடபூமி. இது வந்து கனிம வளத்திற்கு புகழ்பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. ஷில்லாங் பீடபூமின்னு ஒரு முறை கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஷில்லாங் பீடபூமி எது சார் அப்படின்னு பார்க்கும்போது மேகாலயா மாநிலத்தோடைய பகுதி தான் வந்து ஷில்லாங் அப்படின்னு சொல்லிட்டு ஷில்லாங் தலைநகரம். இந்த ஷில்லாங் பீடபூமி எதுக்கு கேட்கப்படும்? அதிகமான மழை பெய்கிற ப பகுதி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இப்போ ஷில்லாங் பீடபூமி வந்து நீங்கள் பீடபூமியில் வரிசையில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து ஏரிகள் கேட்குறாங்க. ஏரிகள் பார்க்கும்போது குறிப்பாக வந்து சிலிக்கா ஏரி, பழவேற்காடு ஏரி, அப்புறம் வந்து கொல்லேறு ஏரி, அதை தொடர்ந்து வந்து வேம்பநாடு ஏரி, அப்புறம் சாம்பார் ஏரி. சாம்பார் ஏரி எங்கே வரும் அப்படின்னு பார்க்க ராஜஸ்தான் பகுதியில் வரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. குறிப்பாக சிலிக்கா ஏரி பார்த்திங்கனாக்கா ஒரிசா மாநிலத்திலும், பழவேற்காடு சாரி கொல்லேறு ஏரி வந்து ஆந்திர பிரதேசம், அதை தொடர்ந்து வந்து பழவேற்காடு ஏரி வந்து தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச பகுதிகளிலும் காணப்படுகிறது அப்படின்றத நம்ம ஒன் மார்க்கில் பார்த்துருக்கோம். வேம்பநாடு ஏரி வந்து கேரளாவில் காணப்படுகிற மிக முக்கியமான ஒரு ஏரி வந்து வேம்பநாடு ஏரி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த வீடியோவில் பார்த்த தலைப்புகள் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று வந்து மலைத்தொடர்கள் சொன்னோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா சிகரங்கள் சொல்லியிருக்கோம். மூணாவது வந்து பார்த்திங்கனாக்கா வளைகுடாக்கள் சொல்லியிருக்கோம். நாலாவது பீடபூமிகள், அஞ்சாவது ஏரிகள் சொல்லியிருக்கோம். ஆறுகளும் நம்ம வந்து இங்கே குறிப்பிட்டிருக்கோம். சரிங்களா? இதை தவிர இன்னும் அடுத்தடுத்த தலைப்புகள் வந்து தொடர்ந்து இருக்குது. அந்த தலைப்புகளை தொடர்ந்து பாருங்கள். நான் சொல்கிற விஷயத்தை பயிற்சி மேற்கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த தலைப்புகள் என்ன அப்படின்றத நான் பா சொல்கிறேன். அந்த தலைப்புகள் வந்து கட்டாயம் ஒவ்வொரு பிளேஸ் ஒவ்வொருத்துலேருந்து கேட்பாங்க. நன்றி. Thank you.